எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான ஒரு பதிவு. ஒவ்வொரு இல்லத்தரசிகளுக்கும் ஒவ்வொரு வீட்டில் உள்ள குடும்பத்தினருக்கும் மிகவும் பயனுள்ள ஒரு தகவல். இப்போது நம்ம வீட்டில் தெய்வ சக்தி வீட்டில் நிரந்தரமாக குடியிருக்க வேண்டும் என்றால் எப்போதுமே நம் வீட்டில் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு பொருள் இந்த பொருள்தான். நம் வீட்டை விட்டு வெளியில் போவதற்கு வாய்ப்பே இல்லை. நம் வீடு சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்றால் தெய்வ சக்தி கட்டாயம் நம் வீட்டில் குடியிருக்க வேண்டும். சில சூழ்நிலைகளால், சில காரணங்களால், சில எதிர்மறை எண்ணங்களால் குலதெய்வம் நம் வீட்டை விட்டு, குலதெய்வமோ அல்லது மற்ற தெய்வங்களோ நம்மை வீட்டை விட்டு வெளியேறி இருக்கும். இதன் மூலம் குடும்பத்தில் பணக்கஷ்டம், மனக்கஷ்டம், எல்லா பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க. உறவுகளால், நண்பர்களால், எதிரிகளால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்துவிடும். இதன் மூலம் குடும்பத்தில் பண கஷ்டம், மன கஷ்டம் வரத்தான் செய்யும். இதற்கான தீர்வை தேடி நாம் ஜோதிடர்களை அணுகினால் நமக்கான தீர்வை அவர்கள் கட்டாயம் சொல்வார்கள். உங்கள் வீட்டில் குலதெய்வம் இல்லையா அல்லது குலதெய்வ குறை ஏதும் உள்ளதா என ஆராய்ந்து அதற்கான ஜாதக ரீதியாக பரிகாரத்தை சொல்வார்கள். அதாவது நீங்கள் இந்த கோவிலுக்கு சென்று விட்டு வாருங்கள், அல்லது இதை மாதிரி ஏதாவது அவங்க சொல்லக்கூடிய சில பரிகாரங்களை உங்களை செய்ய சொல்லுவாங்க. அதெல்லாமும் செஞ்சும் சில பேருக்கெலாம் என்னென்னா, அந்த பரிகாரம் செஞ்சுட்டும் வந்தேன், எனக்கு வந்து அந்த பிரச்சனையே தீரலை, என்னோடய குடும்பம் இப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்கள நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம், கேட்டும் இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதனால் பிரச்சனை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம், நம்ம வீட்டில் பரிகாரம்னு கூட அதை சொல்ல முடியாது, கெட்ட சக்திகளிடமிருந்து நம்மையும் நம்ம குடும்பத்தாரையும் நம் வீட்டையும் பாதுகாக்க இந்த பொருள் வைத்து சரி செய்து கொள்ளலாம். அது என்ன பொருள் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம கடைகளில், நம்ம ஊர் கடைகளில், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய அற்புதமான தேவ ரகசியம் உள்ள தர்பை புல்தான். அந்த தர்பை புல்லை வைத்தது நம் வீட்டில் தீய சக்திகளை விரட்டிவிட்டு நேர்மறை எண்ணங்களோடு இருக்கக்கூடிய அனைத்து விதமான சக்திகளையும் நம் இல்லத்திற்கு கொண்டு வர முடியும். குலதெய்வத்தையும் மற்ற தெய்வத்தையும் வீட்டுக்குள் வரவழைக்கக்கூடிய அதி அற்புதமான புல் எது அப்படின்னா தர்பை புல். இந்த புல்லை நாட்டு மருந்து கடைகளை கிடைக்கும். வாங்கிட்டு வந்து நம்ம ரூமில் பூஜை அறையில் சுத்தமாக இருக்கக்கூடிய பூஜை அறையில் வச்சு நம்ம அதை வந்து பாதுகாத்து வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம குடும்பத்திலையும் நம்ம கிட்டேருந்து இருக்கக்கூடிய தீய சக்திகள், கெட்ட சக்திகள், யாராவது உங்களுக்கு செய்வினை அது மாதிரி ஏதாவது ஒரு பில்லி சூன்யம் ஏதாவது இருந்ததுனாலும் நம்மளுக்கு அது முழுவதுமாக நீக்கிவிட்டு நம்மளுடைய குல தெய்வங்களும் மற்ற இஷ்ட தெய்வங்களும் மற்ற தெய்வங்களும் நம் இல்லத்திற்கு வருவதற்கு மிக அற்புதமான ஒரு தேவ ரகசியம் உள்ள தர்பை புல். தர்பை புல் பற்றி நம்ம நிறைய பரிகாரங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இது இப்போ வீடியோ வந்து உங்களுக்கு வந்து லென்த்தியாக போகும், நீண்ட தூரம் நீண்ட நேரம் நீங்கள் வந்து கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இப்போதைக்கு நம்ம வந்து தர்பை புல்லை வீட்டில் வாங்கிட்டு வந்து ஒரு சின்ன கட்டு போட்டு கட்டி அதை அப்படியே நம்ம பூஜை ரூமில் வச்சுட்டு அதுக்கும் தீபதூப ஆராதனைகள் காமிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் நல்ல சக்திகள் குடியேறி உங்கள் குடும்பம் வளமோடும் செல்வ செழிப்போடும் நோயற்ற வாழ்வோடும் வாழலாம்ன்றதை இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். அதனால் பதிவு உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. sharasiva palsuvai சேனலை லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.